கழுத்து தெரியவில்லை. அவள் கழுத்தில் மாங்கல்யம் இருந்தால், அவள் இன்னொருவனுடைய மனைவியாக இருந்தால் என்ன செய்வது? பாவங்களில் பெரும் பாவம் அது அல்லவா? நீயே அந்த பாவத்தை செய்தால் அறநெறி பிழைக்குமா? என்னை பாவக்குழியில் தள்ளிவிட்டாயே. பலவாறு சிந்தித்து குழம்பினார். முடிவில், நான் எந்த பெண்களை பார்த்தாலும் என் தாய் கௌசல்யாவே பார்த்தேன். இன்று இவளை பார்த்த என் மனம் விரும்பியது. இதுவரை நல்வழியில் போகும் என் மனம் அவ்வழியில் போனதில்லை. குற்றம் செய்யாத என் மனம் அவளை விரும்பியதால் அவள் கன்னியாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து உறங்க சென்றார். வில் வளைத்தல் மறுநாள் காலை சந்தியா வந்தனங்களை செய்துவிட்டு மூவரும் வேள்வி சாலைக்கு எழுந்தருளினார்கள். ஜனகர் அவர்களை வரவேற்று ஆசனங்களில் அமர வைத்து உபசரித்தார். ஜனகர் விஸ்வாமித்திர முனிவருடைய இரு புறங்களிலும் இளம் சூரியனைப் போல் ஒளி செய்து கொண்டு அமர்ந்திருக்கின்ற ராமரையும் லட்சுமணரையும் குறியாக பார்த்து, குருநாதா, இக்குமாரர்கள் யார் என்று வினவினார். விஸ்வாமித்திரர் கூறினார், மன்னர் பெருமானே, இவர்கள் தசரத சக்கரவர்த்தியின் குமாரர்கள் ராமர் லட்சுமணன். விருந்திற்காக இங்கு வந்திருக்கிறார்கள். நீ வைத்திருக்கும் வில்லையும் வளைக்கும் பேராற்றல் கொண்டவர்கள். மனுவின் குலத்தில் வந்தவர்கள். இந்த ராமர் தடாகையை கொன்று நான் செய்யும் வேள்வியை முடித்து கொடுத்தார். மேரு மலை போல் உயர்ந்த வீரனாகிய இந்த லட்சுமணனையும் சத்ருகனையும் சுமித்ரை பெத்தெடுத்தாள். வேந்தர் பெருமானே, இந்த ராகவனுடைய பெருமை அளவிட முடியாதது. இவன் நற்குண நம்பி. ராமருடைய குணநலன்களை எடுத்து கூறினார். 20,000 பேர் வில்லை சுமந்து கொண்டு யாகசாலையில் வைத்தார்கள். அங்கு குழுவிருந்த மன்னர்கள் வில்லை வளைக்கும் ஆற்றலின்றி அடங்கி மடங்கி இருந்தார்கள். மன்னவன் வில்லை போய் பார்த்துவிட்டு வந்து தன் ஆசனத்தில் அமர்ந்தான். அருகில் உள்ளவன், எங்கு சென்றாய் என்று கேட்டான். அவன், நான் வில்லை தூக்கப் போகவில்லை, பார்க்க போனேன் என்றான். இன்னொருவன் வில்லிடம் சென்று கரத்தை நீட்டினான். அவன் கரங்களுக்கு அந்த வில் அடங்கவில்லை. வருத்தத்தோடு தன் ஆசனத்தில் வந்து அமர்ந்தான். அருகில் இருந்தவன், எங்கு போனீர்கள் என்று கேட்டான். நான் வில்லை வளைக்கப் போகவில்லை, அளக்கப் போனேன் என்றான். இன்னொருவன் வில்லிடம் சென்று எடுக்க முடியாமல் அவமானத்துடன் வந்து அமர்ந்தான். அருகில் இருந்தவன், எங்கு போனீர்கள் என்று கேட்டான். நான் வில்லை வளைக்கப் போகவில்லை, நிறுத்தப் போனேன் என்றான். ஒருவன் எனக்கு 3 நாளாக காய்ச்சல் என்றான். ஒருவன் எனக்கு சீதை தங்கை முறை என்றான். இவ்வாறு எவரும் வில்லை வளைக்க முடியாமல் பின்வாங்கிய போது கடைக்கண்ணில் நோக்கி, இந்த சிவதனுசு தட்ச யட்சை பழுபட்டது. பல ஆண்டுகளாக அபிஷேகம் செய்து இற்று போனது. இது ராவணன் சம்காரத்திற்கு உதவாது. இதை வளைக்காதே, ஒடித்துவிடு என்று கூறினார். அங்கு சூழ்ந்திருந்தவர்கள், ஜனகருக்கு அறிவே கிடையாது. இந்த புத்திர ரத்தினத்திற்கு வலிய மகளை தராமல் இந்த பெரிய வில்லை இப்பிள்ளை முன் வைத்து இந்த வில்லை வளைத்தால்தான் பெண் தருவேன் என்பது பேதையாகும். இந்த வில்லை வளைக்கப் போகின்றவனும் இல்லை, சீதைக்கு திருமணமும் ஆகாது என்று பலவாறு பேசிக்கொண்டார்கள். முனிவரின் கடைக்கண் பார்வையை பார்த்த ராமர் வில்லை நோக்கினார். ராமர் பெருகிரி போல் நடந்து அந்த பெரிய வில்லை விநியாசமாக